ஹாய், ஹலோ, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது my views and ரியாக்ஷன்ஸோட முதல் வீடியோ. இது என்னோடய முதல் வீடியோங்கிறனால நம்ம வந்து ஒரு இறைபக்தியோட அனைவருக்கும் எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இருக்கும். அது மாதிரி இது எனக்கு பிடிச்ச தெய்வம் ஸ்ரீ கால பைரவர். அதனால் முதல் வீடியோங்கிறனால நம்ம இஷ்ட தெய்வத்தில் ஆரம்பிச்சிருவோங்கிறக்காக இந்த சாமிகிட்டேருந்து ஆரம்பிக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா நச்சாந்துப்பட்டி கோட்டூர் அருகில் கோவில்பட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சிவன் அம்பாள் இருக்காங்க, அதை தாண்டி பைரவர் இருக்கார். ஆனாலும் இந்த கோயிலுக்கு முக்கியமான பேர், இந்த சுற்றுப்புற கிராமங்களில் முக்கியமான பேர் வந்து கால பைரவர் தான். அதனால் இந்த கால பைரவர் பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தவர். இந்த கிராமங்கள் அனைத்திலும் வந்து முக்கியமான தெய்வம், சக்தி வாய்ந்த தெய்வம். தேய்பிறை அஷ்டமி, அதாவது காலபைரவருக்கு முக்கியமானது தேய்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா காலையிலே ஹோமம் செய்வாங்க. அதுக்கப்புறமாக்கி யாகம் வளர்த்து அபிஷேகம்லாம் செய்து, சிறப்பு அபிஷேகம்லாம் செய்து, அதுக்கப்புறமாக்கி பார்த்திங்கன்னா அன்னதானம், நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்வாங்க. இது பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் இப்போ மேலே பார்த்துட்டு இருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இந்த எவ்வளோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம்னு உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப தூரத்தில் இருந்து கேமராவில் ஜூம் பண்ணி எடுத்ததுனால தான் எவ்வளோ கொஞ்சம் கிளியராக இருக்க மாதிரி தெரியுது. ஏன்னா அந்தளவுக்கு பயங்கரமான கூட்டம், கிட்ட நெருங்கி பார்க்க முடியல, அவ்வளோ கூட்டம். எதுக்காக அவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து காலபைரவரோட அருமை அருள் எல்லாம் தெரிந்து மறுபடியும் அவர் அருள் வேண்டி அவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க கோயிலுக்காக. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டி எல்லா மாதமும் மாதம் தவறாமல் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் இந்த கோயிலை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள். இந்த ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கீழே கமெண்டில் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், மெசேஜ் கமெண்டில் டைப் பண்ணுங்கள். போகாதவங்க தெரிஞ்சுக்கங்க இந்த கோயில் எங்கே இருக்குன்னு. நேரம் கிடைக்கும்போது ஒவ்வொரு அடுத்த தேய்பிறை அஷ்டமிக்கு தவறாமல் இந்த கோயிலை போய் சாமி தரிசனம் செய்யுங்க. மிகவும் சக்தி வாய்ந்தவர், சிறப்பான தெய்வம். இந்த காலபைரவர் கோயில் ஒரு மன்னர் காலத்து கோயில். இந்த கோயிலுக்கு மன்னர்கள் வந்து சென்றுள்ளதாக கல்வெட்டுகள் உள்ளது. எனவே மக்கள் இந்த கோயில் அருகில் இருப்பவர்களோ அல்லது செல்ல விருப்பம் உள்ளவர்கள் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமிக்கும் தவறாது கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு தாம் வேண்டிக் கொள்கிறோம். இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு மறுபடியும் லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா ஆரங்கல், அதுக்கடுத்து பேரையூர், அதாவது நாகநாதர் கோயில், அதற்கு அடுத்த பஸ் ஸ்டாப் கோயில்பட்டி.
புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கரெக்டாக ஒரு 13லேருந்து 14 கிலோமீட்டர் வரும். அவ்வளோதான் அந்த கோயிலோட லொக்கேஷன். கோட்டூர் கோவில்பட்டி இல்லைன்னா வந்து பேரையூர் நச்சாந்துப்பட்டி பக்கத்தில் கோவில்பட்டி அப்படின்னு சொன்னால் அனைவருக்கும் தெரியும். அனைவரும் தேய்பிறை அஷ்டமி என்று சென்று இறையருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அதே மாதிரி இது my views and reactions, இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ, இது என்னோடய சேனல். எல்லோரும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் அந்த இறை சம்மந்தப்பட்ட பட்டது இல்லாமல் பல்வேறு வியூஸ் அண்ட் ரியாக்ஷன்ஸ் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.